ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான அறிவியல் டாப்பிக்கை பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐசோடோப்புகளின் பயன்கள். ஐசோடோப்புன்னு ஒன்று இருக்குது, அது பல வகையில் நமக்கு பயன்படுது. எந்தெந்த வகையில் எது எது பயன்படுது அப்படிங்கிறதையும் எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை முக்கியமாக படிக்கணும். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தமே பார்த்தீங்கன்னா பதிமூன்று கேள்வி தாங்க இருக்குது. பதிமூணு கேள்வியை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எக்ஸாமில் இதுலேருந்து ஒரு கேள்வி வர வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நிறைய டாபிக் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம், இனியும் வருது. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது. வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, சரிங்களா? சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். மூளை கட்டி, தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? மூளையில் கட்டி வந்திருக்கா இல்லையா, தைராய்டு சுரப்பி கரெக்டாக இயங்குதா இல்லையா, இதை கண்டுபிடிக்க ஒரு ஐசோடோப்பு பயன்படுத்துகிறாங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? அயோடின் நூற்றி முப்பத்தொன்று. இதை ஐ நூற்றி முப்பத்தொன்று அப்படின்னு சுருக்கமாக கொடுக்கலாம். ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி, புற்றுநோயை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு. புற்றுநோய் வந்திருக்கா இல்லையா, இதை கண்டுபிடிக்க ஒரு ஐசோடோப்பு பயன்படுத்துகிறாங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கோபால்ட் அறுபது. இதை சி அறுபது அப்படின்னு குறிப்பிடுவாங்க. கோபால்ட் அறுபது புற்றுநோயை கண்டுபிடிக்க பயன்படுது. அடுத்து மூன்றாவது கேள்வி, மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? மனித உடம்புல தண்ணி எந்த லெவலில் இருக்குது, தண்ணி கரெக்டாக இருக்கா, கம்மியாக இருக்கா, அதிகமாக இருக்கா, அதை கண்டுபிடிக்க பயன்படும் ஐசோடோப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? Hydrogen three. நான்காவது கேள்வி, இரத்த உறைவு மற்றும் இரத்த சுழற்சி சீர்குலைவுகள் ஆகியவற்றை கண்டறிய பயன்படும் ஐசோடோப்பு என்ன? அதாவது ரத்தம் எங்கேயாவது உறைஞ்சிருக்கா, பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க ஒரு ஐசோடோப்பை பயன்படுத்துகிறாங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சோடியம் இருபத்தி நாலு. இதை என்ஏ இருபத்தி நாலு இப்படியும் குறிப்பிடுவாங்க. சோடியம் இருபத்தி நாலு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இரத்தச்சோகை நோய் கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டறிய உதவும் ஐசோடோப்பு. அதாவது இரத்தச்சோகை நோய் வந்திருக்கா இல்லையா, கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடு இருக்கா இல்லையா, இந்த கண்டுபிடிக்க ஒரு ஐசோடோப்பை பயன்படுத்துவாங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? விடை இரும்பு ஐம்பத்தி ஒம்பது. அடுத்து ஆறாவது கேள்வி, தோல் புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப்புகள். முன்னாடி நம்ம பார்த்தது புற்றுநோயை கண்டுபிடிக்க தான் கோபால்ட் அறுபது பயன்படுது. இங்கே பாருங்கள், தோல் புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப்புகள். விடையை பார்க்கலாங்களா?
விடை தங்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு, கோபால்ட் அறுபது. கோபால்ட் அறுபதை சி அறுபதுன்னு குறிப்பிடுவாங்க. தங்கம் அப்படிங்கிறத ஏயு நூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. சரிங்களா? இந்த ரெண்டும் தான் தோல் புற்றுநோய் மற்றும் புற்றுநோய் ரெண்டுலையுமே சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி எயித்து புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அயோடின் நூற்றி முப்பத்தொன்று, இதுவும் புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் சேர்த்து வச்சுக்கோங்க. பட் மேஜராக பயன்படுத்துறது தங்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டையும் கோபால்ட் அறுபதையும் தான் பயன்படுத்துவாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பயிர் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு. பயிர் விளைச்சல் எந்த அளவுக்கு இருக்குது, அது உரத்தை எடுத்துக்குதா, எந்த அளவுக்கு வளருது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஒரு ஐசோடோப்பை பயன்படுத்துகிறாங்க. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு, இதை பி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, இதயத்தை சீராக செயல்பட வைக்க உதவும் ஐசோடோப்பு. இதயத்தை சீராக இயங்க வைக்க பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? சோடியம் இருபத்தி நாலு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தோல் நோய் சிகிச்சையில் பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு என்ன? முன்ன நம்ம பார்த்தது தோல் புற்றுநோய், ஆனால் இது பார்த்தீங்கன்னா தோல் நோய். சரிங்களா? தோல் சம்பந்தமான நோயின்னா அதை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு. தோல் நோய்னா வேற, தோல் புற்றுநோய்னா வேற. சரிங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி, வானூர்திகளில் எடுத்து செல்லப்படும் சுமைகளில் வெடிபொருள்கள் உள்ளனவா என்பதை கண்டறிய உதவும் ஐசோடோப்பு. அதாவது ஃப்ளைட்டில் போவாங்க இல்லைங்களா, போகும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணி தான் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற்றுவாங்க. அவங்க ஸ்கேனிங் பண்ணுற மிஷின் வச்சுருப்பாங்கள்ல, அதில் வந்து ஒரு ஐசோடோப்பு இருக்கும். வெடிபொருள் கொண்டு போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத அது ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கலிஃபோர்னியம் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதை சுருக்கமாக எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா சிஎஃப் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு குறிப்பிடுவாங்க. அடுத்து பதினொன்றாவது கேள்வி, தொழிற்சாலைகளில் புகையை உணரும் கண்டு உணர்விகளாக பயன்படுத்தப்படும் ஐசோடோப்பு. அதாவது ஸ்மோக் சென்சாருங்க, புகை எந்த அளவுக்கு வருதுன்னு போய் செக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த செக் பண்ணுறதுல எந்த ஐசோடோப்பு பயன்படுதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை அமர்சியம் இரநூத்தி நாற்பத்தொன்று. இதை வந்து ஏஎம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு குறிப்பிடுவாங்க. சரிங்களா? பன்னெண்டாவது கேள்வி, புதைப்படிவ மரங்கள் மற்றும் விலங்குகள் வயதை கண்டறிய உதவும் ஐசோடோப்பு. பழங்கால டைனோசர் இருக்குது, பழங்கால ஒரு பெரிய மரம் இருக்குது, அந்த மரத்துடைய வயது என்ன, டைனோசருடைய வயது என்ன, பழங்கால பொருளுடைய வயது என்னன்னு கண்டுபிடிக்க எந்த ஐசோடோப்பை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். விடை கார்பன் பதினாலு. இதை வந்து சி பதினாலு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. கடைசி கேள்விங்க, பதிமூன்றாவது கேள்வி, நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்பு எது?
இதை வந்து நைன்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் கண்டாக கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த பூமியில் இருக்கிற யுரேனியம் அது ஆட்டோமேட்டிக்காக செதஞ்சு அது வந்து ஒரு தனிமம் மாறுது. அந்த தனிமம் தான் பூமியில் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய காரணியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ரேடான். அதாவது யுரேனியம் சிதைஞ்சு ரேடானாக மாறுது. இந்த ரேடான் தான் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுத்தும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப்புன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பதிமூணு கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வருது. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது. வீடியோக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.